ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாஸ்மதி அரிசி 1.5 கப், வெங்காயம், புதினா, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, கொத்தமல்லி ஒரு கை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுத்து குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா வணங்கினோடனே பெரிய வெங்காயம் ஒரு 4 நீல வாக்கில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா சிகப்பாக வதக்கணும். இந்த மாதிரி ஆனோடனையும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா தக்காளி மசியாக வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோடனையும் சிக்கன் 1/2 கிலோ மீடியம் சைஸில் கட் பண்ணது போட்டு இந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பித்தோடனையும் இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகா, தயிர் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேய்ச்சிக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேகட்டும். நல்லா சிக்கன் தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். 1.5 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதி வந்தோடனே நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்திக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி தண்ணி வற்றின ஸ்டேஜில் நல்லா ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு அரிசி உடையாமல் கிளறிட்டு தட்டு போட்டு நம்ம வெயிட் வச்சுக்கலாம் ஒரு 10 மினிட்ஸ். இப்போது நல்லா அரிசி வெந்துருச்சு, பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு இந்த மாதிரி வெயிட் வச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.